வணக்கம் அன்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா மேச ராசிக்கு ஏழரை ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். இப்போ மேச ராசிக்கு ஏழரை ஆரம்பமாகுது அப்படின்னா 12ஆம் இடத்திலிருந்து வர்றதுனால விரயச்சனி ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ விரயச்சனி ஆரம்பிக்குது, ஏழரை ஆரம்பிக்குது அப்படின்னு உடனே பயம் வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மேச ராசியில மட்டும் குறைந்தபட்சம் 50 கோடி ராசி பேர் இருக்கிறாங்க. அதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த 3 நட்சத்திரத்தை நம்ம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா 17.5 கோடி பேர், 17.5 கோடி பேர், 17.5 கோடி பேர் இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல மேசராசி ஏழரை ஆரம்பம் விரயஸ்தானத்துல இருக்கு அப்படின்னோடனே குழப்பத்துக்கு போகவே போகாதீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எடுத்துட்டு போங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஜோதிடர்கிட்ட நீங்க விளக்கம் கேளுங்க. ஐயா, ஏழரை ஆரம்பிக்குதுன்னு என் ராசிக்கு சொல்றாங்க, இப்ப விரயஸ்தானத்துல இருக்குன்னு சொல்றாங்க, இப்ப என் ஜாதகப்படி எப்படி இருக்கு அப்படின்னு முதல்ல நீங்க பாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஏழரை அப்படிங்கிறது விரயஸ்தானத்திலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா அங்க கோச்சாரப்படி ஏழரை விரயம்ங்கிறது மட்டும்தான் அது ஸ்டார்ட் பண்ணி வரும். இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் அங்க என்ன நிர்ணயம் பண்ணும் அப்படின்னா, ஒரு சுப விரயமா அல்லது அசுப விரயமா அல்லது மருத்துவ விரயமா அப்படிங்கிறத உங்க ஜாதகம் தான் அது கையில வச்சிருக்கும். இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் திசை வலுவாக இருக்கு அப்படின்னா ஏழரையை பத்தி நீங்க பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி 2.5 ஆண்டுகள் விரயங்கள் ஓடக்கூடிய அந்த காலகட்டம் உங்க ஜாதகத்துல திசையும் நல்லா இருக்கு, அதே மாதிரி புத்தியும் நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க தெம்பாவே இருக்கலாம், பெரிய பாதிப்பை கொடுக்காது. அப்ப கோச்சாரப்படி ஏழரை விரயம் ஓடுதே அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் நம்மளுக்கு வரும். இந்த இடத்துல உங்களுடைய ஜாதகத்துல அந்த 2.5 ஆண்டுகள்ல யோகமான ஒரு புத்திகள் இருக்கு அப்படின்னா அந்த காலகட்டம் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு உங்க ஜாதகத்தை போய் எடுத்து போய் பாருங்க. வீடு கட்டுற யோகமா இருந்தா அந்த இடத்துல அது என்ன செய்யும், சுப விரயமா மாத்தும். அதே மாதிரி இங்க உங்களுடைய வீட்டுல யாருக்காவது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்து உங்க ஜாதகப்படி உங்களுடைய குழந்தைகளுக்கோ அல்லது மகள்களுக்கோ திருமணம் நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த இடத்துல சுப விரயமா மாறும். அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகம் திசா புத்தி இந்த காலகட்டத்துல சிறப்பா இருந்தா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஏழரையின் தாக்கம் பெரியதாக இருக்காது. ஒண்ணு. அதே போல திசை வலுவாக இருந்து இப்ப இந்த 2.5 ஆண்டுகள் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு புத்தி உங்களுக்கு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னா, தொழிலா இருந்தா தொழிலை டோட்டலா அவுட் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு புத்தியா இருக்கு அப்படின்னா தேவையற்ற விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். வம்பு வழக்குக்குரிய ஒரு புத்தியா இருக்குன்னா அந்த ஏழரையும் சேர்ந்து மேற்கொண்டு சிக்கலையும் வாரி வழங்கும். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்திகள் பலம் பெற்று சிறப்பா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த ஏழரை ஆரம்பிக்கப்பட்ட அந்த 2.5 ஆண்டுகள்ல இங்க திசையும் நல்லா இருக்கு புத்தியும் நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க ஜோதிடத்தை மீண்டும் ஒரு வார்த்தை கேளுங்க. அந்த புத்திங்கிறது எத்தனை வருடங்கள் எனக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு கேளுங்க. கேட்டுட்டு அந்த புத்தி என்ன செய்யும், 9 அந்தரமா உடைஞ்சு வரும். அப்ப அந்த 9 அந்தரமா உடைஞ்சு வரக்கூடிய அந்த டயத்துல எந்த அந்தரத்துல நான் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேளுங்க. அந்த அந்தரம் நல்லா இருக்கிற அந்தரத்தை டிக்ளேர் பண்ணிட்டு எந்த அந்தரங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கோ அந்த அந்தரத்துல மிக மிக கவனமா இருங்க. ஏன்னா அந்த அந்தரங்கிறது சில மாதங்கள் நம்மளுக்கு சரியில்லாம இருக்கும். அந்த சரியில்லாம இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல நம்மளுக்கு பொருளாதார விரயங்களோ அல்லது தொழில் சிக்கலோ அல்லது வம்பு வழக்குகளோ ஏதாவது ஒண்ணு அந்த காலகட்டத்துல நடக்கும். அப்ப அந்த டயத்தை நீங்க கரெக்டா நோட் பண்ணி கவனமா இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி இந்த பாரம்பரிய முறைப்படி நம்ம உள்ள முறையா போகும்போது இந்த சந்திரஷ்டமம் அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த சந்திரஷ்டமம் வரக்கூடிய டயத்திலேயோ அல்லது உங்களுடைய லக்னத்துக்கு 8வது நட்சத்திரங்கள் வரக்கூடிய காலகட்டத்திலேயோ கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டோம்னா பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆக மேசராசியில நம்ம பிறந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி நடைபெற்றதா நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. சனி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல உங்களுக்கு இருந்ததா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அப்ப 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கும்போது நினைத்த காரியங்கள் வெற்றியாகும், உங்களுக்கு அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, 90% அந்த மாதிரியான பலன்களை நம்ம அனுபவிச்சிருக்கவே மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, கோச்சாரம் நம்மளுக்கு சாதகமாக இருந்தாலும் பிறப்புல அந்த டயத்துல புத்திகள் நம்மளுடைய சுய ஜாதகத்துல சரியில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன செய்யும்னா சிரமங்களையும் சிக்கலையும் தான் வாரி வழங்கிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நம்மளுக்கு யோகத்தை கொடுப்பார் அப்படின்னா நம்மளுக்கு கொடுப்பாரா? நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்துல அந்த யோகம் இருக்கானா? இல்லை. ஸோ நம்மளுடைய பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்துல ஏழரையை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்துல சில அன்பர்களுக்கு இந்த ஏழரை தொட ஒரு சூரிய திசை ஒரு 6 வருடம் இருக்கு, செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம் இருக்கு, கேது திசை ஒரு 7 ஆண்டுகள் இருக்கு அப்படின்னா அந்த 7 ஆண்டுகள் சரியில்லாமல் ஒருத்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தான் அது வலுவான கெடுதல் பல பலன்களை வாரி வழங்கும். அதே மாதிரி மேச ராசியில பிறக்கப்பட்ட அஸ்வினி நட்சத்திரத்துல யாரு பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திர திசை இப்ப ரன் ஆகும். அப்ப இப்ப நடப்பு சந்திர திசை யாருக்கு ரன் ஆகிக்கிட்டு இருக்கோ அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த சந்திர திசை பிரச்சனைக்குரிய திசையாக மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே வரும். இப்ப ஏழரை நடக்கும்போது அது விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். ஒண்ணு பொருளாதாரத்தை கெடுக்கும், அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமையை கொடுக்கும், கோர்ட்டு கேஸு சம்பந்தமானதுக்குள்ள நம்மளை போக வைக்கும். இது எல்லோருக்கும் நடக்காது, ஒரு சில அன்பர்களுக்கு இதுவும் நடக்கும். அதே மாதிரி இந்த சனி 12ஆம் இடத்துல இருப்பது போல இந்த 2.5 ஆண்டுக்குள்ள யாருக்கு சனி புத்தி வேலை செய்தோ அந்த சனி புத்தி வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதிரியான வேலைகளையும் சிரமங்களையோ அல்லது நன்மைகளையோ வாரி வழங்கும் ஒண்ணு. அதே போல ராசியை நம்ம எந்த அளவுக்கு பார்க்கிறோமோ அதே மாதிரி லக்னத்திலிருந்தும் பார்க்கணும். இப்ப மேச ராசியா நீங்க இருக்கீங்க, மேச ராசி மேச லக்னமா இருக்கீங்க அப்படின்னா இந்த விரயங்கள் வலுவாக வேலை செய்ய போதுங்கிறத அழகா ஊர்ஜிதப்படுத்தும். கோச்சாரங்கள் இப்படி இருக்குங்கிறத காட்டும். அதற்கு மாறாக 12 லக்னங்கள்ல யோகமான லக்னங்களாக நம்மளுக்கு இருக்கும்போது அந்த லக்னத்துக்கு சனி நல்லவனாக மாறும்போது அதிக பாதிப்பை தராது. ஆக மொத்தம் சனி பெயர்ச்சி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தே இயங்கும் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. குழப்பம் அடைய வேண்டாம். ஜோதிடர் அணுகி அதுக்கு பிறகு ஒரு நிம்மதியான சூழலுக்கு போங்க. நன்றி, வணக்கம்.